ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கையான உச்சநீதிமன்றத்தின் மீதே சந்தேகம் கெழும் அளவுக்கு பாஜகவினர் நடந்து கொள்வதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் தெரிவித்துள்ளார் சென்னை மென்றில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தேர்தலுக்காக இந்த அளவுக்கு சென்றுள்ள அதிமுகவின் நிலை கவலை அளிப்பதாக வேதனை தெரிவித்தார் தேர்தல் ஆணையம் பாஜக ஆட்சியாளர்களின் முழு கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது செயல்படவில்லை பயிற்சி பெற்றவர்களை அந்த ஆணையத்தின் ஆணையர்களாக அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு முக்கியமான காரணம் நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது உச்ச நீதிமன்றத்தை கூட தாங்கள் விரும்பும் வகையிலே பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதற்கு பாபர் மசூதி இடிப்பு விவகாரத்தில் அவர்கள் பெற்ற தீர்ப்பு ஒரு சான்றாக இருக்கிறது ஆகவே கடைசி நம்பிக்கை ஒற்றை நம்பிக்கை உச்ச நீதிமன்றம் அதன் மீதும் இப்போது ஒரு சந்தேக நிழல் படும் நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கியிருக்கிறார் அவர் தலைவராக இருந்து இந்த கருத்தை சொல்லுகிறாரா அல்லது பாஜகவின் பிரதிநிதியாக இருந்து இந்த கருத்தை சொல்லுகிறாரா என்ற குழப்பம் உருவாகிறது ஒரு தேர்தல் அரசியலுக்காக தன்னுடைய சுயத்தை இழக்கும் நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறதோ என்ற கவலை மேலிடுகிறது